வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி சூப்பரான சிம்பிளான கோலம் பார்க்கலாங்க. சூப்பராக இருந்தது இந்த கோலம். ரொம்ப ஈஸியாக போடலாங்க. கோலம் போட நேரம் இல்லைன்னா கூட இந்த கோலத்தை ஈஸியாக போட்டுடலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க இந்த கோலம். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேங்க. இந்த மாதிரி ஈஸியான கோலங்கள், கொஞ்சம் பெரிய கோலங்கள் எல்லாமே இந்த சேனலில் வரும். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்கிற அதையும் பாருங்கள். அதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் தான் வருதுங்க. அப்புறம் ஈஸி கலர் கோலம்னு கலர் கோலம் சேனல் வச்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள். அதுலேயும் பார்த்திங்கன்னா கோலங்கள் அழகாக இருக்கும். இதில் ஒரு விதமாக இருக்கும், அதில் ஒரு விதமாக இருக்கும். அதனால் என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிளான கோலம் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸி. ரொம்ப ரொம்ப வெரி பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த கோலத்தை ஈஸியாக போடலாம். கோலம் போடவே சுத்தமாக தெரியலனா கூட இந்த கோலத்தை போடலாம். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சுவை 6 ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.